ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறார்.
ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சி தொண்டர்களுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் பெண்களுக்காகவும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் வளர்ச்சிக்காகவும் ஜெயலலிதா கொண்டு வந்த அற்புதமான திட்டங்களை எல்லாம் இந்த அரசு சீர்குலைத்து நிறுத்திவிட்டதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். திமுக அரசு இருமொழிக் கொள்கையை காப்பாற்றக்கூட திறனற்றதாக உள்ளதாகவும் மிகப்பெரிய எண்ணிக்கையில் நாடாளுமன்ற இரு அவைகளிலும் உறுப்பினர்களை கொண்டதாக இருந்தாலும் தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்பாற்றுவதற்கு திறனற்ற அரசாக இருந்து கொண்டிருப்பதாக எடப்பாடி பழனிசாமி சாடியுள்ளார். தமிழ்நாடு முழுவதும் பெண் குழந்தைகளுக்கும் தாய்மார்களுக்கும் காவல் பணியில் ஈடுபட்டிருக்கும் பெண்களுக்கும் கூட பாதுகாப்பற்ற நிலையும் பாலியல் வன்கொடுமைகளும் அரங்கேறிய வண்ணம் உள்ளதாக அவர் வேதனை தெரிவித்துள்ளார். தினம்தோறும் கள்ளச்சாராயம், போதைப் பொருள் புழக்கம், வெட்டு, குத்து, கொலை என சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் நிலை ஏற்பட்டிருப்பதாகவும் உண்மைகளை எடுத்து சொல்வோருக்கு வாய்ப்பூட்டு போடப்பட்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். இந்த அவலங்களை எல்லாம் மாற்ற வேண்டும், தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ வேண்டும், தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சி அடைந்து மக்கள் மகிழ்ச்சியாக வாழ மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி அமைய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதிமுக கொள்கை வீரர்களின் கூடாரமாக திகழ்ந்து திகழ்கிறது என்றும் பதவிக்காகவும் பணம் சேர்ப்பதற்காகவும் கழகத்தை காட்டிக் கொடுக்க தயாராகியிருந்த திரைமறைவு அரசியல் பேராசைக்காரர்களின் கனவுகளும் கற்பனைகளும் காகித ஓடம் போல கால வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுவிட்டன என்றும் ஓபிஎஸ்ஐ சாடியுள்ள அவர், ஓநாயும் வெள்ளாடும் ஒன்றுபட்டு இருக்க முடியுமா? களைகளும் பயிர்களும் ஒன்றாக வளர்ந்து வெள்ளாமை ஆகுமா என்றும், விலைவாசியும் துரோகியும் விசுவாசியும் துரோகியும் தோளோடு தோள் நிற்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பி முடியாது முடியாது என்று தொண்டர்கள் முழங்குவது கேட்பதாக அறிக்கையில் தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவின் கொள்கை பிரகடனத்தை செயல்படுத்திட அதிமுகவினர் அனைவரும் உறுதியேற்க வேண்டிய நாள்தான் ஜெயலலிதாவின் பிறந்த நாள் என்றும் இபிஎஸ் தெரிவித்துள்ளார். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான சிறப்புமிக்க வெற்றி கூட்டணி அமையப் போகிறது என்று கூறியுள்ள அவர், வியக்கத்தக்க வெற்றிகளை நாம் பெறப்போகிறோம் என்றும் அதற்கேற்ப அயராது உழைப்போம் என்றும் எடப்பாடி பழனிசாமி தனது அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளார்.